மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. மனம் நிம்மதியாக ஒரு நிலையில் இருக்கிறதுக்கு சந்திரனுடைய அருள் மிகவும் முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு கோவில்கள்லையும் பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணையும் போது அமாவாசை திதி உருவாகுது. இந்த அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நாள் தான் சந்திர பகவான் வளர்பிறையா தனது பயணத்தை துவங்குகிறார். இந்த நாளில் நம்ம சந்திரனை தரிசிக்கும் போது அன்றைய திதி துவாதிசி நாளில் சந்திர தரிசனம். இந்த பிறையை நம்ம பார்த்தா மனதில் ஒரு பேரானந்தம் உருவாகும். அதாவது சந்திரனை கண்டால் அந்த சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய சந்திரனை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். இந்த பிறை சந்திரனை தான் சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடியிருக்கிறாரு. அதனால அந்த பிறை தரிசனம் செய்தாலே நாம சிவபெருமானை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். அந்த சந்திரனை நம்ம பார்க்கும்போது, பிறை சந்திரனை பார்க்கும்போது சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லி வணங்கணும். சந்திர மௌலீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தரக்கூடிய நாள் தான் இந்த பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரனை வணங்குறதால ஆயுள் விருத்தியாகும். மனத்துடைய தொடர்புடையவர் தான் சந்திரன். மனம் நிம்மதியாக தெளிந்த நீரோடை போல எந்த பிரச்சனை வந்தாலுமே மனம் வந்து தெளிவாக இருக்குது அப்படின்னா நம்முடைய ஆயுள் தானாகவே கூடும். அதனால தான் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிறை சந்திரனை அவங்க தரிசிக்கணும். அந்த பிறைச்சந்திரனை மட்டும் இல்லை, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சந்திரனை நம்ம தரிசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே வளரக்கூடியது. அந்த நாளில் நம்ம பிறைச்சந்திரனை பார்த்து நம்ம வழிபடணும். எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, செல்வத்தை கொடுங்க, வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தேய்புரை பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடிய அந்த தேய்பிறை சந்திரனில் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் கரையணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். அதை தொடர்ந்து ஒருத்தர் செய்யும் பொழுது மிகப்பெரிய பலன்களை அடையிறாங்க. இது மாதிரி சந்திர வழிபாடை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் அவங்க அதில் வந்து நிதானமாக இருந்து சரியான முடிவெடுத்து அதை கடந்து செல்லக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு அதிகரிக்கும். அதனால தான் அவங்க ஆயுளும் அதிகரிக்கும், அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மனக்காரகன் தான் சந்திர பகவான். அதனால் சந்திரனை வழிபட்டு மனதில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி வாழ்க்கையில் சந்திரன் வளர்பிறை போல வளரணும். நன்றி. சிவாய நம.